3 வயசுல இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, மானம் கெட்டவங்களா. நீ எதுக்கு அமைச்சரா இருக்கிற? உனக்கு எதுக்கு அமைச்சர் பொறுப்பு? இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை நீங்க நிறைவேற்ற வேண்டியதானே.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எத்திராஜுலு வஜ்ரவேலு இன்னொன்னு பேசினார் திருவண்ணாமலையில, நந்தன் கால்வாய் திட்டம். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் அவர் சொல்றாரு, திமுகவுல நம்ம ஏ கோவிந்தசாமி ஏஜின்னு சொல்லுவோம், இப்ப இருக்க ஏஜி சம்பத் அவங்க அப்பா, அவர் வந்து விவசாயத்துறை அமைச்சராக இருந்த நேரத்துல 1971 வந்து அவர் தான் அந்த திட்டத்தை வந்து கொஞ்சம் நடத்தினார். கொஞ்சம் அதுக்குள்ள இறந்துட்டாரு. அவர் சொல்றாரு, அப்போ அன்புமணிக்கு வந்து 3 வயசு, அவர் வந்து பேசுறாரு இன்னைக்கு. ஏய்யா அந்த அடிப்படை கூட தெரியாதே எனக்கு, 3 வயசுல இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, மானம் கெட்டவங்களா. நீ எதுக்கு அமைச்சரா இருக்கிற? உனக்கு எதுக்கு அமைச்சர் பொறுப்பு? இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை நீங்க நிறைவேற்ற வேண்டியதானே. அது பெரிய திட்டமே கிடையாது, ஒரு சாதாரண திட்டம். அது ஒரு சாதாரண திட்டம். அங்க இருக்கிற உபரி நீர் துறிஞ்சலாறுன்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற துறிஞ்சலாறுல ஒரு தடுப்பணை ஒண்ணு இருக்கு. அங்க தடுப்பணை கீரை உள்ள அந்த தடுப்பணையில அங்க இருந்து தண்ணி காவா மூலமா எடுத்துன்னு போய் திருவண்ணாமலையில ஒரு 14 ஏரி, விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு 22 ஏரி. இதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவானா 400 கோடி. 4.5 லட்சம் கோடி பட்ஜெட் போடுற தமிழ்நாடு அரசு ஒரு 400 கோடி செலவு பண்ணி இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாதா? எனக்கு 3 வயசுல இருந்து திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்காங்களா? மானம் கட்டவன். எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் ஆட்சி? இதுக்கு பேச்சு வேற, இதுக்கு பேச்சு வேற. அதனால இதெல்லாம் சும்மா எவ்வளவு கேவலமா இருக்குது. இங்க இருக்கிற அமைச்சர் எங்கப்பா காமிப்பா. அதாவது 2011 இரு இரு தேடி நான் தேடணும், அதுக்குள்ள தேட வச்சு 2011ல தேர்தலுக்கு ஒரு 15 நாளுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வந்தது. என்ன? கடலூர்ல ஒரு மருத்துவ கல்லூரி அறிவிப்பு. எப்போ? திமுக ஆட்சியில நம்ம வேங்கன் மைந்தன் தான் அப்போ ஒரு அறிவிப்பு. எங்க? கடலூர்ல, கடலூர் நகரத்துல அந்த காசநோய் மருத்துவமனை வளாகத்துல ஒரு மருத்துவ கல்லூரி கட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு, ஒரு அடிக்கல். அப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் தான். நான் அப்போ மத்தியில 2009 வரைக்கும் சுகாதாரத்துறையில இருந்தாலும் நான் கொடுத்தேன். நான் அப்போ கேட்க வேண்டியதானே. இங்க தேர்தலுக்கு ஒரு 15 நாளுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வருது. அதன் பிறகு அதிமுக ஆட்சி வந்து அதிமுக ஒன்றும் பண்ணல. அதன் பிறகு 2020 இப்ப இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி வந்தாரு. வந்து ஒரு கல்லை காமிச்சாரு. கல்லை காமிச்சு பார் எங்க அந்த கல் என்னன்னு அடிக்கல் நாட்டின கல்லாம்.
நான் கேட்கிறேன், துணை முதல்வர் உதயநிதி அவர்களே, எங்க போச்சு அந்த கல் இப்போ? நீங்க 4.5 காலம் நீங்க ஆண்டீங்களே, ஆண்டுட்டு இருக்கீங்களே, நீங்க அந்த மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்களா? ஏன் உங்களால ஏன் கொண்டு வர முடியல? உங்களால ஏன் தொடங்க முடியல? அந்த கல்லை தேடி தேடி பார்த்தேன், நேத்து தான் கிடைச்சது எனக்கு. இந்த கல்லு தான். திமுக கடலூர்ல மருத்துவ கல்லூரி தொடங்குவதற்காக நாட்டை அந்த அடிக்கல் நாட்ட இந்த செங்கல் 10 வருஷமா இவங்களும் பண்ணல. இப்ப 4.5 வருஷமா திமுக வந்து அந்த கல்லை ஏதோ காமிச்சு கிமிச்சு அரசியல் பண்ணி அந்த கல்லை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கல்லு தான் லோல் பட்டுட்டு இருக்கு. இந்த கல்லு எவ்வளோ பித்தலாட்டம், எவ்வளோ ஏமாற்று வேலை. யார்கிட்ட அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? யாரையே ஏமாத்துறீங்க? கடலூர் என்பது இந்த மாவட்டத்தினுடைய தலைநகர். மாவட்டத்தின் தலைநகரத்துல மருத்துவக் கல்லூரி இருக்க வேண்டும். ஏதோ கணக்குக்கு அண்ணாமலை மருத்துவக் கல்லூரியை வந்து அரசு மருத்துவக் கல்லூரியா நாங்க மாத்திட்டோம். என்னையா மாத்தினீங்க? ஏன் கடலூர்ல தொடங்கினா உங்களுக்கு என்ன நோகுது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் என்ன ஒரு கூடுதல் மருத்துவக் கல்லூரி வந்தா என்ன பிரச்சனை? கொண்டு வர வேண்டியதானே? அறிவிச்சிருக்கீங்கல்ல, அடிக்கல் நாட்டினீங்கல்ல, இதை பத்தி பேசுனீங்கல்ல, தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, எதுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க? புக்கு கொடு. எதுக்கு வாக்குறுதி கொடுக்குறீங்க? ஓ, விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை நான் வெளியிட்டு இருக்கிறேன் ஒரு 20 நாளுக்கு முன்பு. இது ஒரு ஆவணம். இந்த ஆவணம் என்பது புள்ளி விவரங்கள் இதில் இருக்கிறது. என்ன புள்ளி விவரங்கள் தெரியுமா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு கொடுத்த 505 வாக்குறுதிகள், அதுல எல்லாமே இந்த 505 வாக்குறுதிகளும் இதுல குறிப்பிட்டிருக்கிறேன். 505 வாக்குறுதிகளில் திமுக நிறைவேற்றி இருப்பது வெறும் 66 வாக்குறுதிகள். 505ல வெறும் 66 தான் இவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது, நாங்கள் ஒரு நாளைக்கு சொல்றாரு, நாங்கள் 98 விழுக்காடு வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம். அடுத்த நாள் காலையில இன்னொரு மாத்தி பேசுறார், இல்ல இல்ல 90 விழுக்காடு வாக்குறுதி. இதுல நான் புட்டு புட்டு வச்சிருக்கிறேன். நான் சும்மா நான் பேச மாட்டேன். எப்பவுமே புள்ளி விவரங்களோட நான் பேசுறேன், ஆதாரத்தோட நான் பேசுறேன். இந்த புத்தகத்தை நீங்க எல்லாம் படிங்க, ஆன்லைன்ல இருக்கு, எல்லாம் வாங்கிட்டு போங்க எல்லாமே. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும், தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணும், திமுக என்பது பொய், திமுகவுக்கு மறுபெயர் என்ன? பொய், அவ்வளவுதான். திமுக தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்தது என்ன? பொய் என்ற ஒரு முதலீடு தவிர வேற எந்த முதலீடும் கிடையாது. இதுல 505 வாக்குறுதிகளில் 66 வாக்குறுதிகள் எத்தனை விழுக்காடு தெரியுமா? 13 விழுக்காடு, 13%. 13 விழுக்காடு. இப்போ ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ண எத்தனை பர்சன்ட் வாங்கணும்? 35% வாங்கணும் பாஸ் பண்ணா. திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? வெறும் 13 மார்க் எடுத்திருக்கு. 13 மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிடுச்சு திமுக. இந்த புக்ல இருக்கு. திமுக வெறும் 13 மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் தேர்தலில் போட்டியிடலாமா? மறுபடியும் வரலாமா? வர முடியுமா? வர விட்டுடுவீங்களா? முடிச்சிடணும், அவ்வளவுதான், முடிச்சிடணும். அவங்களுக்கு தகுதி இல்லையா? தமிழக மக்களை ஆள்வதற்கு தகுதி அற்றவர்கள், ஃபெயில் ஆயிட்டாங்க. இது எந்த மேடையில் வேணா நான் பேச தயாரா இருக்கிறேன். மேடையை போடுங்க. அவசர அவசரமா போன வாரம் தமிழ்நாட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுன்னு 2 அமைச்சர்களும் இதுக்கு பதில் சொல்றாங்க. அதுலயும் பொய் சொல்லிட்டு, அதுலயும் ஒரு பொய் சொல்லிட்டு, நாங்க 40 வந்து நிறைவேற்றிடுவோமா, மீதிலாம் அரசாணையை போட்டுட்டோமா? உன் அரசாணை யாரு? எந்த எந்த யாருக்கு வேணும் உன் அரசாணை? எதுக்கியா பொய் சொன்ன? அதுலயே ஒரு பொய், என்ன மிகப்பெரிய ஒரு பொய் என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே வாரத்தில் நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம். படுபாங்களா? இவ்வளோ பொய்ய சொல்லுவீங்களா? எத்தனை பொய்ய, எத்தனை பொய்யா? விவசாயிகளுக்கு 56 வாக்குறுதியில கொடுத்தாங்க. விவசாயிகளுக்கு 56 வாக்குறுதிகள் எல்லாம் இருக்கு. எத்தனை தெரியுமா நிறைவேற்றிருக்கிறாங்க? வெறும் 8. 56ல 8 தான். 48 வாக்குறுதிகள் நிறைவேற்றல. ஆக இவ்வளோ பொய் சொல்லுகின்ற திமுகவை நிச்சயமாக அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இந்த தேர்தலில் மிக முக்கிய முடிவை எடுக்க வேண்டுமா? குறிப்பா நான் சொல்வது பெண்களுக்காக தான் நான் சொல்றேன். பெண்கள், தாய்மார்கள், மகளிர், தயவு செய்து திமுகவை அகற்றுங்கள், அகற்றுங்கள், திமுக ஆட்சியை அகற்றுங்கள். இல்லனா ஒரு மருத்துவனாக, முன்னாள் இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்றேன், திமுக தப்பி தவறி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய பிள்ளைகளையோ உங்களுடைய பேர பிள்ளைகளையோ நீங்க மறந்துடணும். இது வந்து நான் ஒரு டாக்டரா நான் சொல்றேன், முன்னாள் அமைச்சரா நான் சொல்றேன். ஏன்னா எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுது. எனக்கு தமிழ்நாட்டுல நான் எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். மிக மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இன்று இருக்கிறது. மதுவை விட மோசமானது போதை பொருட்கள். மதுவை விட மோசமானது, கொடூரமானது.
இந்த கஞ்சா அதை விட மோசமானது. இந்த cocaine, heroin, MST, LSD, methyl amphetamine போன்ற போதை பொருட்கள், போதை ஊசி, போதை பவுடர், போதை சாக்லேட், போதை எண்ணெய், இதெல்லாம் போட்டுக்கிட்டா அவன் போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான்னு உங்களுக்கும் தெரியாது. குடிச்சிட்டு வந்தானா தெரியும், நாத்தடிக்கும். ஆனா போதை அந்த ஊசி போட்டு பவுடர் போட்டு அதெல்லாம் போட்டானா, மாத்திரை போட்டானா எதுவுமே தெரியாது. கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்குள்ள அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதை யாரு விற்கிறா? இந்த போதை பொருட்கள் யாரு விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறான். அதையும் விட்டு வைக்க மாட்டான். காசு எப்படி வந்தாலும், எந்த வழியில வந்தாலும். இது ஏதோ சும்மா நான் உங்ககிட்ட பழி சொல்லணும்னு நான் சொல்லல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.